அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேனி, தேனிக்கு மிக அருகில் உள்ள, அதாவது ரத்னம் நகருக்கு மிக அருகில் உள்ள ஒரு ரெண்டரை சென்ட் தெற்கு பார்த்த வீடு தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த ரெண்டரை சென்ட் தெற்கு பார்த்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி பாதை மேலேயே வந்துட்டு நல்லா வந்துட்டு அருமையாக அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட வயசு வந்து பார்த்திங்கன்னா மூணுலேருந்து நாலு வருஷம் ஆகுதுங்க. மூணுலேருந்து நாலு வருஷம் தான். பெருசாக யாரும் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ஹவுஸ் ஓனர் வந்துட்டு குடியிருக்கலை, வாடகைக்கு விட்டுருந்தாங்க. வாடகைக்கு விட்டுனவங்க காலி பண்ணதுக்கப்புறம் ஒரு பேங்க் மேனேஜர் வந்துட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு ஒரு டூ இயர்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா வாடகைக்கு வந்து இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஒன் இயர் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து இருந்தாங்க. அவங்க வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணிவிட்டு அவங்க சொந்த ஊர்லேயே இடம் வாங்கணும் அப்படின்றதுனால இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு விலைக்கு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு ரெஸ்ட் ரூம்ஸோடு இருக்குது. இதே மாதிரி இது பக்கத்தில் இன்னொரு வீடு இருக்குது. ஒரு வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இன்றைக்கி ரெண்டரை சென்டில் உங்களுக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாயில் வீடு கட்டுன்றது சாதாரணமான விஷயமே கிடையாது, ரொம்ப கஷ்டம். ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் போயிடுச்சு. நீங்கள் வந்து விசாரிச்சுக்கலாம். ரத்னம் நகர், ஜெயம் நகர் இந்த ஏரியாவில் வந்து விசாரிச்சுக்கலாம். நல்ல புத்தம்புது வீடுங்க, பெரிய யூசேஜ்லாம் கிடையாது. அருமையான வீடு. இந்த வீட்டோட விலை முப்பத்தஞ்சு லட்ச ரூபா. அந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், போர் வசதியோட நல்ல கம்பீரமாக சூப்பர் வீடுங்க. அருமையான வீடு. வாங்க விரும்புகிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். மறக்காமல் இந்த வீட்டை பற்றி என்கொயரி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.